கலைஞர் செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். இது குற்றம் தேடி, நான் CR Angayarkanni. Uttar Pradesh மாநிலத்துல சட்டம் ஒழுங்குன்றது மற்ற மாநிலங்களை காட்டிலும் கொஞ்சம் மோசமான நிலையில இருக்கும்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது தொடர்பான செய்திகளையும் கூட நம்ம நிறைய கடந்து வந்திருக்கிறோம். அதை மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கிற விதமா பெண் வழக்கறிஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் அரங்கேறி இருக்குது. பொதுவா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குன்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில இப்போ வழக்கறிஞர்களுக்கு கூட அங்க ஒரு பாதுகாப்பற்ற நிலை இருக்குன்றது மாதிரி ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்குது. பெண் வழக்கறிஞரை யார் கொலை செஞ்சது, கொலைக்கு என்ன காரணம், விரிவா பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் காஸ்கஞ்ச் என்ற மாவட்டத்தில் இருக்கும் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் குறைவான பெண் வழக்கறிஞர்களை இருக்கும் நிலையில் அவர்களில் ஒரு வழக்கறிஞராக பணியாற்றி வந்தவர் சதர் கோட்வாலி பகுதியைச் சேர்ந்த மோகினி தோம்பர். மிகவும் சுறுசுறுப்பான இவர் அந்த நீதிமன்றத்திற்கு வரும் அனைத்து வகையிலான வழக்குகளையும் எடுத்து அதில் வாதாடி வந்துள்ளார். இவரது துடிப்பான பணிகளைக் கண்டு அந்த மாவட்ட அமர்வு நீதிமன்றத்திற்கு தொடர்புடைய அனைவருக்குமே நன்றாக அறிமுகமாகியிருந்துள்ளார். எப்போதும் வழக்கம் போல காஸ்கஞ்ச் மாவட்ட அமர்வு நீதிமன்றம் ஆரம்பிக்கும் அரை மணி நேரத்திற்கு முன்பே பணிக்கு சென்று அங்கு அருகில் உள்ள தன்னுடைய அலுவலகத்தை திறந்து வழக்குகள் குறித்து ஆலோசிக்க தொடங்கும் வழக்கறிஞர் மோகினி தோம்பர் நீதிமன்ற விசாரணை, காவல்துறையினருடன் பேச வேண்டிய விவகாரங்கள், தன்னுடைய தரப்பு மனுதாரர்களுடன் ஆலோசிக்க வேண்டிய விஷயங்கள் என அனைத்தும் முடித்து கொண்டு மாலை 7 மணிக்கு வீடு திரும்பி விடுவாராம். இந்த நிலையில் கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதியான செவ்வாய்க்கிழமை அன்று வழக்கறிஞர் மோகினி தோமரின் உறவினர்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி ஒன்று இருந்துள்ளது. அதில் கலந்து கொள்வதற்காக தன்னுடைய கணவர் பிரிஜேந்திர தோமருடன் சென்றிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு மதியம் 1 மணி வாக்கில் வீடு திரும்பி உள்ளனர் மோகினி தோமரும் பிரிஜேந்திர தோமரும்.
இதனையடுத்து தனக்கு அலுவலகத்தில் வேலை இருப்பதாக வழக்கறிஞர் மோகினி தோமர் கூறிய நிலையில் கணவர் பிரிஜேந்திர தோமர் வழக்கம் போல தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தின் அருகில் இருக்கும் வழக்கறிஞர் அலுவலகத்திற்கு சென்று விட்டுள்ளார். அப்போது மோகினி தோமர் எப்போதும் தான் மாலையில் வீட்டிற்கு திரும்பும் நேரத்தில் திரும்பி விடுவேன் என சொல்லியுள்ளார். இது நடந்தது பிற்பகல் 2 மணியளவில். மனைவி மோகினி தோமர் கூறியதை கேட்டு சரி என்று கூறிவிட்டு வீட்டிற்கு கிளம்பி சென்றுள்ளார் கணவர் பிரிஜேந்திர தோமர். ஆனால் தான் சொன்னது போல் மாலை 7 மணியை கடந்தும் வழக்கறிஞர் மோகினி தோமர் வீடு திரும்பவில்லை. ஒருவேளை இன்று அலுவலகத்திற்கு தாமதமாக சென்றதால் வேலை பளு அதிகமாக இருக்கும், எனவே மனைவி வீட்டிற்கு திரும்புவது தாமதமாகிறதோ என நினைத்து கொண்ட கணவர் பிரிஜேந்திர தோமர் இரவு 8 மணிக்கு மேலாகியும் வீட்டிற்கு வரவில்லையே என்ற போது அவரது மனம் கொஞ்சம் சஞ்சலம் அடைய தொடங்கியது. எனவே தன்னுடைய செல்போனில் இருந்து தன்னுடைய மனைவிக்கு தொடர்பு கொள்ள முயற்சித்துள்ளார். அப்போது வழக்கறிஞர் மோகினி தோமரின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு உள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது. இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் குறிப்பிட்ட நிமிட இடைவேளைகளுக்கு பின்னர் மீண்டும் மீண்டும் செல்போனில் தொடர்பு கொள்ள முயன்று கொண்டே இருந்த நிலையிலும் சுவிட்ச் ஆஃப் என்பதை தவிர வேறெந்த பதிலும் கிடைக்கவில்லை. இப்படியே நேரம் இரவு 9 மணியை கடந்துள்ளது. எனவே நேரடியாக காஸ்கஞ்ச் மாவட்ட அமர்வு நீதிமன்றம் இருக்கும் பகுதிக்கு சென்று அங்கு வழக்கறிஞர் மோகினி தோமரின் அலுவலகம், நீதிமன்ற வளாகம் உள்ளிட்ட இடங்களில் தேடி பார்த்துள்ளார். ஆனால் எங்குமே மோகினி தோமரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனால் குழப்பமடைந்த பிரிஜேந்திர தோமர் என்ன செய்வது என்று புரியாமல் மீண்டும் வீட்டிற்கு சென்றுள்ளார்.
ஒருவேளை வழக்கு விஷயமாக வெளியூர் சென்றிருப்பார், செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆனதால் தன்னை தொடர்பு கொள்ள முடியாத நிலைக்கு ஆளாகி இருப்பாரோ என தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்ட பிரிஜேந்திர தோமர் காலை விடுவதற்குள் தன்னுடைய மனைவி வழக்கறிஞர் மோகினி தோமரிடம் இருந்து செல்போனில் அழைப்பு நிச்சயம் வரும் என்ற நம்பிக்கையோடு தூங்கச் சென்றுள்ளார். ஆனால் காலையில் வழக்கம் போல் விடிந்துள்ளது. தூங்கி எழுந்தவுடன் செல்போனை பார்த்த பிரிஜேந்திர தோமர் தன் மனைவியிடம் இருந்து எந்த அழைப்பும் வரவில்லை என்பதை பார்த்ததும் மிகுந்த பதற்றத்துடன் தானே மனைவி மோகினி தோமருக்கு செல்போனில் அழைத்து பார்த்துள்ளார். ஆனால் எந்த பயனும் இல்லை. மீண்டும் அவரது எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது என்றே எதிர்முனையில் இருந்து பதில் வந்துள்ளது. இதனால் உடனடியாக தாங்கள் வசிக்கும் பகுதியான சதர் கோட்வாலியில் இருக்கும் காவல் நிலையத்திற்கு சென்று தன்னுடைய மனைவி வழக்கறிஞர் மோகினி தோமர் குறித்த விவரங்களை எல்லாம் சொல்லி அவரை நேற்று மதியம் நீதிமன்றத்தில் விட்டுவிட்டு வந்ததாகவும், மாலையில் வழக்கம் போல வீடு திரும்பியிருக்க வேண்டிய அவர் 12 மணி நேரத்திற்கு மேலாகியும் வீடு வந்து சேரவில்லை என்றும், அவரது செல்போன் வழக்கத்திற்கு மாறாக சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருக்கிறது என்பதையும் தன்னுடைய புகாரில் தெரிவித்துள்ளார். பிரிஜேந்திர தோமர் அளித்த புகாரினை உடனடியாக ஏற்றுக்கொண்ட காவல்துறையினர் காணாமல் போயிருப்பது பெண் வழக்கறிஞர் என்பதால் மிகவும் தீவிரமாக தங்கள் தரப்பில் இருந்து தேடுதல் வேட்டையை முடுக்கிவிட்டனர். குறிப்பாக சுமார் 5க்கும் மேற்பட்ட குழுக்களை சதர் கோட்வாலி காவல் நிலையத்தில் இருந்து அமைத்து காஸ்கஞ்ச் மாவட்ட அமர்வு நீதிமன்ற வளாகம் மற்றும் மோகினி தோமருக்கு தொடர்புடையதாக அறியப்படும் அனைத்து இடங்களிலும் அவரை தேட ஆரம்பித்தனர். ஆனால் இந்த தேடல் முயற்சி காவல்துறையினருக்கும் சில மணி நேரங்கள் பலனளிக்கவில்லை. பெண் வழக்கறிஞர் மோகினி தோமர் அந்த பகுதியில் பலருக்கும் அறிமுகமாகியிருந்த நிலையிலும் கூட அவரை காணவில்லை என விசாரித்த போது பலரும் அதிர்ச்சி அடைந்து அனுதாபத்தை வெளிப்படுத்தினார்களே தவிர காணாமல் போனதாக சொல்லப்படும் காலகட்டத்தில் நேரில் பார்த்ததாக யாருமே சொல்லவில்லை. இதனால் அவரது செல்போன் அலைவரிசையை இயங்கிய இடங்களை காஸ்கஞ்ச் மாவட்ட சைபர் கிரைம் தடுப்பு பிரிவு மூலமாக தேடி கண்டுபிடிக்க முடிவு செய்திருந்து அதற்கான அலுவலகத்தை தொடர்பு கொள்ளும் நடவடிக்கைகளை தொடங்கினர்.
இவையெல்லாம் வழக்கறிஞர் மோகினி தோமர் காணாமல் போனதற்கு மறுநாளான செப்டம்பர் 3 புதன்கிழமை பிற்பகலில் நடந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் அன்றைய தினத்தின் மாலை நேரத்தில் சகாபர் காவல் நிலையத்தில் இருந்து காஸ்கஞ்ச் மாவட்டத்தில் இருக்கும் அனைத்து காவல் நிலையங்களுக்கும் வாக்கி டாக்கி மூலம் முக்கியமான தகவல் ஒன்று பகிரப்பட்டது. அதாவது சகாபர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் ஓடும் ராஜ்புரா என்ற கால்வாயில் இருந்து ஒரு பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டு இருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களாக அந்த சடலத்தில் இருந்த தடயங்களின் அடிப்படையில் கூறப்பட்ட விஷயங்களை எல்லாம் நன்கு கேட்டுக்கொண்ட சதார் கோட்வாலி காவல் நிலைய காவலர்கள் 24 மணி நேரத்திற்குள் தான் அந்த உடல் கொலை செய்யப்பட்டு சடலமாக மாறியிருக்க வாய்ப்பு இருப்பதை உணர்ந்துள்ளனர். எனவே தாங்கள் ஏற்கனவே காணவில்லை என வழக்கு பதிவு செய்து விசாரித்து வரும் பெண் வழக்கறிஞர் மோகினி தோமரின் சடலமாக இருக்குமோ என்ற சந்தேகத்திற்கு ஆளாகியுள்ளனர். உடனே மோகினி தோமரை தேடும் பணியில் இருந்த குழுவினரின் ஒரு குழு அந்த சடலம் மீட்கப்பட்டுள்ள சகாபர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியை அடைந்தது. அந்த சகாபர் பகுதியானது சதர் கோட்வாலி காவல் நிலைய எல்லைக்கு பக்கத்தில் இருக்கும் மற்றொரு காவல் நிலையம்தான் என்பதால் விரைவாக அந்த இடத்தை காவல்துறையினர் சென்றடைந்தனர். இதனையடுத்து அங்கு கால்வாயில் இருந்து மீட்கப்பட்டு வைத்திருந்த சடலத்தையும் சடலம் கிடந்த கால்வாயின் ஓரத்தில் சகாபர் காவல் நிலைய குழுவினர் நடத்திய சோதனையின் மூலமும் கிடைத்த தடயங்களையும் சதர் கோட்வாலி காவல் நிலையத்தில் இருந்து சென்ற குழுவினர் நேரில் பார்த்து ஆய்வு செய்தனர். அந்த சடலத்தில் காயங்கள் பெரிதாக இல்லாத நிலையிலும் நீரில் கிடந்ததால் லேசாக உப்பியவாறு நிர்வாண நிலையில் கிடந்துள்ளது. மேலும் சகாபர் காவல் நிலைய குழுவினர் சேகரித்து வைத்திருந்த தடயங்கள் அனைத்தும் தாங்கள் ஏற்கனவே தேடி வரும் பெண் வழக்கறிஞர் மோகினி தோமர் தொடர்புடையதாக சதர் கோட்வாலி காவல் நிலைய காவலர்களுக்கு மனதில் பட்டுள்ளது. உடனே மேற்கொண்டும் தாமதிக்காமல் தங்களிடம் தன்னுடைய மனைவி காணவில்லை என புகார் அளித்திருந்த பிரியேந்திர தோமர் அவர்களை அழைத்துள்ளனர். இப்படி ஒரு சடலம் கிடைத்துள்ளது என்றும் அதனை அடையாளம் காட்ட வேண்டும் என்றும் நேரடியாக சொல்லாமல் வேறு மாதிரியாக சொல்லி அழைத்துள்ளனர்.
நேரடியாக விஷயத்தை சொன்னால் அவர் மிகவும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கக்கூடும் என்பதால் அவ்வாறு காவல்துறையினர் கூறியுள்ளனர். இதனை கேள்விப்பட்டதுமே கூட அவர் மிகுந்த படபடப்புடன் அந்த ராஜ்புரா கால்வாய் அருகே வந்து சேர்ந்துள்ளார். அங்கு ஏராளமான பொதுமக்கள், காவல்துறையினர் மற்றும் மருத்துவ குழுவினர் என திரண்டு நின்றதை பார்த்ததும் பதற்றத்துடனே நெருங்கி சென்றுள்ளார் பிரியேந்திர தோமர். அவரை கண்டதும் சதர் கோட்வாலி காவல் நிலைய காவலர்கள் அவரை அழைத்து கொண்டு சடலம் வைக்கப்பட்டுள்ள இடத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். மூடி வைக்கப்பட்டிருந்த சடலத்தை திறந்து காண்பித்த போது அதனை பார்த்த மறுகணமே கதறி அழுது துடிதுடித்துள்ளார் பிரியேந்திர தோமர். உடனே சதர் கோட்வாலி காவல்துறையினருக்கு புரிந்து போனது, இந்த சடலம் காணாமல் போன பெண் வழக்கறிஞர் மோகினி தோமர் உடையதுதான் என்று. இதனையடுத்து அந்த சடலத்துடன் சேகரித்து வைக்கப்பட்டிருந்த தடயங்களை பிரியேந்திர தோமரிடம் காவல்துறையினர் காண்பித்தனர். அவை ஒவ்வொன்றையும் காவல்துறையினர் முன்னிலையில் பார்த்த அவர் தன்னுடைய மனைவியுடையதுதான் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளார். இதனையடுத்துதான் பெண் வழக்கறிஞர் மோகினி தோமரை காணவில்லை என்ற வழக்கு அவர் மர்மமான முறையில் மரணம் என்ற கோணத்திற்கு மாறியுள்ளது. அப்போது காஸ்கஞ்ச் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், அந்த பகுதியின் துணை கண்காணிப்பாளர் உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். பிரியேந்திர தோமர் அடையாளம் காட்டியதும் வழக்கறிஞர் மோகினியின் சடலத்தை உடற்கூராய்விற்காக மருத்துவமனைக்கு அனுப்பினர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபர்ணா ரஜத் கௌஷிக் தெரிவித்த தகவலின் அடிப்படையில் வழக்கறிஞர் மோகினி தோமரின் உடலில் இருந்த காயங்கள், ராஜ்புரா கால்வாய் அருகே கண்டெடுக்கப்பட்ட தடயங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் முதற்கட்டமாக இந்த கொலை சம்பவம் பாலியல் வன்கொடுமைக்கு பிறகு நடந்திருக்கலாம் என தெரிய வந்துள்ளது. குறிப்பாக மர்ம நபர்கள் வழக்கு குறித்து ஆலோசிக்க வேண்டும் என பெண் வழக்கறிஞர் மோகினி தோமரை எங்கோ அழைத்து செல்வதாக கூறி இப்படியான இடத்திற்கு தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்தார்களா அல்லது வேறு வகையில் ஏதேனும் கொலை செய்துள்ளார்களா என்பது பிரேத பரிசோதனைக்கு பின்னர்தான் தெரியவரும் என்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
மொத்தத்துல பெண் வழக்கறிஞர் மர்மமான முறையில கொலை செய்யப்பட்டிருக்கிற வழக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தோட ஒட்டுமொத்த சட்ட ஒழுங்கையும் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்குது. இதோட உச்சமா அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிராக எந்த அளவுக்கு கொடுமைகள் நடக்குதுன்றத இந்த சம்பவத்து மூலமா புரிஞ்சுக்க முடியுது.